தேடிச் சோறு நிதமென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல தொழில்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறி நம் நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட மகாகவி பாரதியார் அவர்களின் புகழ் வாழ்க. என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் காமராஜர் நேதாஜி அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் சத்திரிய பாசறை அனைத்து நிர்வாகிகள் அனைவருக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் நாட்டின் நான்காவது தூணாக திகழும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகமே கொண்டாடி மகிழும் பொன்னால் அது ஜூலை பதினைந்தாம் தேதியான கர்ம வீரர் காமராஜர் ஐயா பிறந்த இந்த நன்னாள். இந்த நன்னாளில் அவரை பற்றி கூறுவதற்கு, அவரின் புகழை உங்கள் முன் பேசுவதற்கு நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். அதுபோல கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் இருக்கும்போதும் நம் நாட்டு மக்களுக்கு பாடுபட்டவர். இறந்த பிறகும் அவரின் புகழை, அவரின் சாதனையை இதுவரை யாரும் செய்ய முடியாது, இனிமேலும் செய்ய முடியாது. பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை, அதுபோல காமராஜர் ஐயா அவர்களின் புகழுக்கும் விளம்பரம் தேவையில்லை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். விருதுநகர் என்ற ஊரு ஊருக்கு விருதுநகர் என்கின்ற பெயர் காமராஜர் ஐயா அங்கு பிறந்ததால்தான் உண்டானது என்று நமக்கு எண்ண தோன்றுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக, அதாவது கர்ம வீரர், படிக்காத மேதை, பச்சை தமிழன், ஏழைகளின் ஏந்தல், கருப்பு காந்தி, கிங் மேக்கர், இப்படி பல்வேறு சிறப்பு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அத்தனை பெயர்களுக்கும் மிகவும் பொருந்தக்கூடியவர். அவரின் சிந்தனை செயல்பாடு அனைத்தும் அனைவரும் போற்றும் வகையில் மெச்சத்தகுந்த வகையில் இருக்கிறது. கர்ம வீரர் காமராஜர் ஐயா பிறந்த ஜூலை பதினைந்தாம் தேதியை தமிழக அரசானது கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாம் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கடைபிடித்து வருகிறோம்.
கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி பிறந்த நாளில் இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான் என்பார்கள். அதுபோல மாதா, பிதா, குரு, தெய்வம் இந்த நான்கு வகைகளிலும் மாதாவாக எண்ணற்ற மாணவர்களுக்கும், பிதாவாக எண்ணற்ற மாணவர்களுக்கும், குருவாக எண்ணற்ற மாணவர்களுக்கும், தெய்வமாக எண்ணற்ற மாணவர்களுக்கும் திகழ்ந்தார். கல்வி என்கின்ற கண் தந்த கடவுளாக கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் திகழ்கிறார். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள முக்கிய தொழிற்சாலைகள் மற்றும் அணைகள் இவை காமராஜர் ஐயா ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. மேலும் இந்தியாவில் காணப்படும் இருபத்தெட்டு மாநிலங்களில் கல்வி அறிவு அதிகம் மிகுந்த மாநிலங்களில் முதல் பத்து மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாக திகழ்கிறது. ஆம், தொண்ணூத்தைந்து சதவீதம் கல்வி அறிவு பெற்று கேரள மாநிலமானது முதல் மாநிலமாகவும், அறுபத்தேழு சதவீதம் கல்வி அறிவு பெற்று பீகார் மாநிலம் கடைசி மாநிலமாகவும் திகழ்கிறது. தமிழ்நாடு எண்பது சதவீதம் கல்வி அறிவு பெற்று இந்தியாவில் காணப்படும் அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாக திகழ்கிறது. இந்த வளர்ச்சிக்கு விதை விதைத்தவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆவார்.
வாழ்க அவரது புகழ்.